ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆரஞ்சு பழ கேக்கை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம கட் பண்ணும்போதே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இறங்குது பாருங்கள். இந்த கேக்கை நீங்கள் வீட்டில் பண்ணனா யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம ஆரஞ்சு பழத்தை வச்சு ஒரு ஸ்பெஷலாக ஒரு சிரப்பு ரெடி பண்ணி தான் இந்த கேக்கே பண்ணோம். அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான ஆரஞ்சு பழத்தை வச்சு கேக்கு தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்றைக்கி கேரளா சமையலில் நம்ம ஆரஞ்சு பழத்தை வச்சு கேக்கு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கட் பண்ண கேக்கை சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு வாசனையாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த வீட்டில் பண்ணி கொடுத்தோன்னா சட்டுன்னு காலி ஆகிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கேக் பண்ணுறதுக்கு நான் 700 கிராம் ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி தொடச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆரஞ்சு பழம் வாங்கும்போது நல்லா இது மாதிரி பழுத்த பழமாக வாங்கினா தான் நமக்கு ஜூஸ் நிறைய கிடைக்கும். இப்போ ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம காயெல்லாம் துருவோம் பார்த்தீங்களா? நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் வாங்குவேன். அப்போ தான் நாலு பக்கமும் நம்ம யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இது இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற சைடில் நம்ம ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சுக்கோம்ல ஆரஞ்சு பழத்தை லைட்டாக இந்த மாதிரி ஆரஞ்சு பழத்தோட உள்ளே இருக்கும் பாருங்கள் வெள்ளை கலரு, அது மட்டும் தொடாமல் இந்த எல்லோ கலர் இருக்கிறத மட்டும் இந்த மாதிரி வெட்டிடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா துருவி எடுத்துட்டோம். 2 டேபிள்ஸ் வரும். இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இந்த டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆரஞ்சு பழத்துலேருந்து 2 பழத்தை தோலை உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி 2 பழத்தை உரிச்சு எடுத்துருக்கோம்ல, இதில் ஒரு பழத்தை மட்டும் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோமில்ல, பழத்தை இவ்வளோ சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொட்டோட்டோ மேசரு இல்லை கை வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்துனீங்கன்னா இதில் வந்து ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கி வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு 2 டைம் நல்லா அழுத்தி அழுத்தி இந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிழிஞ்ச ஜூஸை இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அந்த பவுலில் சல்லடை வச்சுக்கோங்க. இந்த ஜூஸை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பிழிஞ்சு எடுத்த ஜூஸு 1/4 கப்பு இருக்குது. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம்ல ஜூஸை உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ஆரஞ்சு பழ தோலை சீவி வச்சுருக்கோம்ல, இது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த சர்க்கரை நல்லா கலந்து வர மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஆரஞ்சு பழம் சிரப்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இது நல்லா கொதிச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரணும். அதை வரைக்கும் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஆரஞ்சு பழம் சிரப்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு கெட்டியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடுங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் ஒரு கப்பு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க.
1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே உப்பு எடுத்திருக்கேன், உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 2 தடவை நல்லா நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்தா பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கலந்து வர மாதிரி நல்லா ஒரு 2 டைம் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு மைதா மிக்சர் ரெடி ஆகிடுச்சு, மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. 1/4 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்செடுத்த சர்க்கரை இந்த அளவுக்கு இருக்கணும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. இந்த கேக் பண்ணுறதுக்கு நமக்கு பீட்ரோ ஓவனோ எதுவுமே தேவைப்படாது. மிக்சிலே ஈஸியாக சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்சியில் நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மிக்சியில் அடிச்சு எடுக்கும்போது இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நல்லா நுர வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் கேக் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே மிக்சியில் சர்க்கரையை அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம்ல, இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு திரும்பவும் நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, சர்க்கரையை சேர்த்து அடித்தது இந்த அளவுக்கு இருக்கணும். 1/2 கப் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி ஒரு 2 செகண்ட் அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 2 செகண்ட் மட்டும் அடிச்சு எடுத்து வந்திருக்கேன். இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் எண்ணெய் சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா ஒரு 10 நிமிஷம் அடிச்சிங்கன்னா நம்ம சேர்த்த முட்டை பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் 2 செகண்ட் மட்டும் அடிக்க சொல்கிறேன். ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம முட்டை மிக்சர் அடிச்சு வச்சுருக்கோம்ல, இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு பவுலில் சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் வச்சு ஒரு 2 டைம் நல்லா நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே கலந்து எடுத்து வச்சுக்கோங்கள மைதா மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு விக்ஸ் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி விக்ஸ் வச்சா கலந்து கொடுக்கும்போது கெட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கரைஞ்சி வரும். நல்லா மெதுவாக இது மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. நீங்கள் எடுத்த உடனே ஃபாஸ்ட்டாக கலக்கக்கூடாது. இப்படி மாதிரி மெதுவாக இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலக்கிட்டு பாக்கி இருக்கிற மாவையும் சேர்த்துக்கோங்க. இருக்கிற மாவையும் சேர்த்துட்டு பொறுமையாக இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக கலந்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ஆரஞ்சு மிக்சரை கலந்து எடுத்து வச்சுக்கோங்கள, இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பிஞ்சு ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் கேசரி பவுடர் தான் சேர்த்துக்கிறேன், ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நான் வீடியோக்காக ஒரு லுக் வேணுன்றதுக்காக மட்டும்தான் நான் சேர்த்து கொடுத்துக்கிறேன். வீட்டில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபுட் கலர் சேர்த்து கொடுத்துக்காதீங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. பாருங்க, நமக்கு கேக் பேட்டரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்க, நான் கேக் ட்ரே எடுத்துருக்கேன். 9 இன்ச்சு உள்ள கேக் ட்ரே தான் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ப்ரெஷ் வச்சு இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. நமக்கு கேக் ஈஸியாக டிமோல்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. கேக்கு எல்லா பக்கமும் படுற மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே நான் பட்டர் பேப்பர் எடுத்து வச்சுருக்கேன், இப்போ உள்ளே சேர்த்துக்கோங்க.
நான் முன்னாடியே இந்த பட்டர் பேப்பரை கரெக்டாக அளவு வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பட்டர் பேப்பர் மேலேயும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. நமக்கு கேக் வெந்து வரும்போது ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். நமக்கு கேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கேக் பேட்டர் எடுத்து வச்சுருக்கோம்ல, கேக் ட்ரேவில் சேர்த்துக்கோங்க. பேட்டர் சேர்த்து கொடுத்துட்டு இது மாதிரி தூப்பிக்கு வச்சு இல்லை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஏர் பபிள்ஸ் இருந்தால் ரிலீஸ் ஆகிடும். சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 2 டைம் நல்லா தட்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டேப் பண்ணி கொடுக்கும்போது நம்ம கேக்கில் உள்ள ஏர் பபிள்ஸ் இருந்தால் ரிலீஸ் ஆகிடும். இப்போ தட்டி மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம கேக்கும் பேக் பண்ணுறதுக்கு ஓவன் எதுவும் கிடையாது, அடுப்பில் தான் வைக்க போகிறோம். நான் ஒரு பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு ரிங்கை உள்ளே இறக்கி கொடுத்துக்கோங்க. அது மேலே இது மாதிரி ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. பிளேட்டை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே கேக் பேட்டர் எடுத்து வச்சுக்கோமில்ல, இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 20 நிமிஷம் கேக் நல்லா வெந்து வந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ஆரஞ்சு பழம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தோலை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம சூப்பரான ஒரு சிரப்பு தான் ரெடி பண்ண போகிறோம். ஃபில்லிங்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஆரஞ்சு பழத்தை தோல் எடுத்துக்கோங்க. தோல் எடுத்துகிட்டு இந்த இருக்கு பாருங்கள், இந்த உள்ளே இருக்கிற விதையை நீக்கிட்டு இந்த மாதிரி உள்ளே இருக்கிற ஆரஞ்சு பழம் சோளம் இருக்குது பார்த்தீங்களா, விதையை மட்டும் நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒன்றா இல்லாமல் இந்த மாதிரி பிச்சு பிச்சு சேர்த்துக்கோங்க. பண்ணி நான் ஃபில்லிங் வைக்கும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆரஞ்சு பழத்தை இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஆரஞ்சு பழத்தெல்லாம் நல்லா உதிர்த்து எடுத்துட்டேன். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது 2 ஆரஞ்சு பழத்தை தோல் முறிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்து வச்சுருக்கேன். அது இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி உதிர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இது மாதிரி கை வச்சு நீங்கள் பிசைஞ்சா கூட அழகாக ஜூஸி ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்துடும். இல்லைனா இது மாதிரி பொட்டேட்டோ மெசரை வச்சு இது மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் கையிலே இது மாதிரி பிசைறதுக்கு ஈஸியாக வரும். ஜூஸும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம தேங்காய் பால் வடிகட்டி விட்டு கொண்டு பார்த்தீங்களா, ஜல்லடை வச்சுக்கோங்க. நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற ஜூஸை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வடிகட்டி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பிழிஞ்சு எடுத்த ஜூஸ் வந்து 1/4 கப்பு வரும். அது கூடவே ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே உதிர்த்து எடுத்து வச்சுருக்கோம்ல ஆரஞ்சு பழம், அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1/4 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது மாதிரிலாம் சிரப்பு சேர்க்கறதுனால மட்டும்தான் சர்க்கரை சேர்க்கும் போது 1/4 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிட்டோம். அது கூடவே நம்ம முன்னாடியே ஆரஞ்சு பழம் தோலை பீட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இப்போ உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு நுரை எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா. இப்போவே நல்லா பொங்கி பொங்கி வந்து நல்லா வெந்து வரும். நல்லா ஒரு சிரப்பு பார்த்து வர வரைக்கும் கைவிடாமல் கிண்டி கொடுத்துட்டு நல்லா வேக விடுங்க. பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வத்தி எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்துருக்கு பார்த்தீங்கன்னா. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. நம்ம கலர் எதுவும் சேர்க்கல, ஆனால் எந்த அளவுக்கு நல்லா கலராக இருக்கு பாருங்க. சூப்பரான டேஸ்ட்டில் ஆரஞ்சு பழம் சிரப்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக முழுமையாக ஆறுறதுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. கேக்குக்கு மேலே ஊற்றுறதுக்கு சூப்பரான ஒரு கணேஷ் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க.
3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவருக்கு 5 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் கட்டி எதுவும் இல்லாமல் கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்க சாறை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே கலந்து எடுத்து வச்சுருக்கோம்ல கார்ன்ஃப்ளவரு, அதையும் மிக்சரும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஆரஞ்சு ஃபுட் கலரு ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்தனால அடுப்பில் லோ ஃபில்ல வச்சு கைவிடாமல் நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டியாக நல்லா கார்ன்ஃப்ளவர் வெந்து வரும். அடுப்பை லோ ஃபில்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இது மாதிரி கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துல எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கெட்டியாக வந்தால் போதும். நல்லா ஆறின பிறகு இன்னும் நல்லா கெட்டியாகும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா முழுமையாக ஆற விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஆரஞ்சு பழம் சிரப்பு செஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கேக்கு சோக்கையறதுக்கு இப்போ ஒரு பாத்திரத்தில் 1/4 கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சூடாக இருக்கிற தண்ணி. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம ஏற்கனவே ஆரஞ்சு சிரப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம கேக்கோட சேர்த்து சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு இது ஒரு சைடு நல்லா ஆற விடுங்க. நமக்கு கேக்கு வைக்கிற சிரப்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கேக்கு பேக் பண்ணோம்ல, இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்க. அதுவும் நம்ம அடுப்பில் தான் பண்ணோம். இப்போ இது மாதிரி ஒரு தூப்பிக்கு வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒட்டாமல் எந்த அளவுக்கு நல்லா கிளியராக வருது பாருங்க. அந்த மாதிரி இருந்தால் கேக் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஆற விடுங்க. இப்போ விப்பிங் கிரீம் பீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஸ்டிப்பாக வரணும்னா நானே இதை பவுலையும் இதையும் 1 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். நல்லா இந்த மாதிரி ஜில்லுன்னு இருக்கும்போது பீட் பண்ணும்போது கரெக்டாக நல்லா ஸ்மூத்தாக வரும். அடிக்கிறதுக்கு சட்டுன்னு ரெடி ஆகிடும். 250 கிராம் கப்பில் 1.5 கப்பு விப்பிங் க்ரீம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்கும் போது நல்லா ஜில்லுன்னு இருக்கணும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. விப்பிங் க்ரீம் சேர்த்து கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு தடவை பீட் பண்ணும்போது இது இருக்கு பாருங்க, லோ ஃபீல வச்சு ஒரு 2 செகண்ட் பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பீட் பண்ணும்போது உங்களுக்கு சட்டுன்னு பீட் ஆகி வரும். இந்த மாதிரி லோ ஃபீல வச்சு ஒரு 2 செகண்ட் நல்லா இது மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, லோ ஃபீல்ல ஒரு 2 செகண்ட் நல்லா பீட் பண்ணிட்டோம். இப்போ ஹை ஃபீல்ல மாற்றி ஒரு 7 செகண்ட் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்டிப் ஆகி வந்துடும். இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நல்லா ஸ்டிப் பண்ணிக்குது பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா பீட் ஆகி வந்துருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, நம்ம மிஷினை நிறுத்திட்டு இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி நிற்கணும். இப்போ நல்லா பீட் ஆகிருக்குது. நீங்கள் திருப்பவும் இந்த பாத்திரத்துலேருந்து கீழே கொட்டினா கூட இது விடாது, அந்த அளவுக்கு நல்லா ஸ்டிப்பாக நிற்கும். இப்போ பீட் பண்ணுறதை நிறுத்திக்கோங்க. இப்போ நமக்கு விப்பிங் க்ரீம் ரெடி ஆகிடுச்சு, மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம கேக் நல்லா ஆறி வந்துருச்சு. இது மாதிரி கத்தி வச்சு சைடு இந்த மாதிரி லைட்டாக எடுத்து கொடுத்துக்கோங்க. ஈஸியாக நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி சுற்றி எடுத்து கொடுத்துட்டு இதை இருக்கு பாருங்க, இந்த மாதிரி கவுத்திங்கன்னா போதும், ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். பார்த்தீங்களா, பட்டர் பேப்பரு எந்த அளவுக்கு ஈஸியாக எடுக்கிறது. கேக் எதுவும் நம்ம அடுப்பில் தான் பண்ணோம், எதுவுமே அடி பிடிக்காமல் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கேக்கை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 2 லேயராக கட் பண்ணிக்க போகிறேன். கேக்கை கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, கட் பண்ண கேக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக எடுக்க முடியுது பார்த்தீங்களா. லைட்டாக கீழே சேர்த்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ண கேக்கை மாற்றிக்கோங்க. கட் பண்ண ஃபஸ்ட்டு லேயர் கேக் இருக்குது பார்த்தீங்களா, அதை மேலே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ இந்த கேக்கு மேலே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சுகர் சிரப்பு சேர்க்கறதுனால கேக்கு நல்லா சாஃப்டாகும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, விப்பிங் க்ரீமை மேலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி லெவல் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம ஏற்கனவே ஆரஞ்சு சிரப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. இந்த கேக்குக்கு இந்த சிரப்பு தான் அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி மாற்றி வச்சுருக்கோம்ல கேக்கை இந்த மாதிரி நம்ம வேக வச்ச பாகம் அடியிலையோ இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, கேக்கு மேலே சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சுகர் சிரப்பு சேர்த்து கொடுத்தாலும் அந்த அளவுக்கு கேக்கு சட்டு நல்லா ஊறி சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு இதுக்கு மேலே விப்பிங் க்ரீமை தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டு இப்போ லெவல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லெவல் பண்ணி கொடுத்துட்டு சைடையோ விப்பிங் க்ரீமை வச்சு நல்லா கோட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம விப்பிங் க்ரீமெல்லாம் லெவல் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்னா கிணங்க சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஒரு 2 டைம் நல்லா ஸ்பூனால் நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா கரெக்ட் ஆகிடும். இந்த க்ரீமை எல்லாம் எடுத்து படுற மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா லெவல் பண்ணி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நான் ஆரஞ்சு பழத்தையே ஒரு 4 பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பீஸை இது மாதிரி வச்சுட்டு இது இருக்கு பாருங்க, ரெண்டாவது பீஸை இப்படி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு பீஸ் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நமக்கு சிம்பிளான ஒரு டெக்கரேஷன் முடிஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆரஞ்சு பழ கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம எந்த ஒரு ஆரஞ்சு எசன்ஸ் எதுவும் சேர்க்காம ஆரஞ்சு பழத்தை வச்சு தான் செஞ்சோம். அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.